ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த ஓராண்டாக ரிஷபராசியில் சஞ்சரித்திருக்க சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஆங்கில தேதிப்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமையன்று கேட்டை நட்சத்திரம் விஸ்வாசு தமிழ் வருட ப தமிழ் வருட பிரகாரம் விஸ்வாசு தமிழ் வருடம் உத்தராயணம் வசந்த ருதுவில் சரியாக இரவு பத்து நாற்பத்தஞ்சு நேரப்படி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பயிற்சி ஆகின்றார். அவர் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார், அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, குரு பகவானுடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் நட்சத்திர சாரங்கள் அங்கே மிதுனத்திலே மிருகசிஷியம், திருவாதிரை, குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், அந்த நட்சத்திரத்தின் சாரத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது, ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த குரு பகவான் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க உள்ளோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்போது நாம் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு மூன்று பன்னெண்டு கூடியவர் கடந்த ஓராண்டாக ஐந்திலே இருந்தார். இப்பொழுது ஐந்திலே இருந்தது மகத்தான யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான். அவர் இப்போது ஆறிலே வந்திருக்கின்றார். ஆறு என்பது குரு பகவானுக்கு உகந்த இடம் இல்லை. அதே வேளையில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லலாம். இயற்கையில் சுபகிரகமானாலும் கிர குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அவர் பாவரே. காரணம் மூணு பன்னெண்டு கூடியவர் என்ற காரணத்தினால் அவர் ஆறிலே இருப்பது ஒரு வகையில் விபரீத ராஜயோகம்தான். பன்னெண்டு கூடியவர் ஆறிலே மறைவது என்பது ஒரு வகையில் நன்மையை தரும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆறிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக பத்தாம் மீட்டருக்கும், ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் மீட்டருக்கும், ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் மீட்டருக்கும் கிடைக்கிறது. அந்த பார்வையால் என்னென்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதையும், மற்ற வீடுகளுக்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலில் ஆறில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு சுப விரயங்களை கட்டாயம் கொடுப்பார். இடமாற்றங்களையும் கட்டாயம் கொடுப்பார். அவர் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பது அது மற்றொரு காரணமாகும். அவர் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு மகர ராசிக்கு நாலு பதினொன்று கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற சுப விரயங்கள் கட்டாயம் ஆகும். கட்டாயம் கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். அது நல்ல மாற்றமும் முன்னேற்றமாக அமையும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகுவினுடைய சஞ்சாரத்தில் அவர் சஞ்சரிக்கின்றார். அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கும் குருவுக்கு ஐந்திலும் ரெண்டாம் மீட்டருக்கு ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவானால் பார்வைப்படு படுவதனால் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, சுபவிரயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பது போன்ற எண்ணற்ற நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும். ஆறிலிருந்து குரு பகவான் கொடுப்பார் என்றால் கட்டாயம் கொடுப்பார் என்பதே உண்மை. இதற்கு உங்களுக்கு சாதகமாக சாதகம் என்னவென்றால் உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக விட்டு விலகி விட்டது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம். குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு இரண்டு புறத்திலும் கிடைப்பது, பன்னெண்டிலும் கிடைப்பது, ரெண்டிலும் கிடைப்பது என்பதே ஒரு வகையான நன்மை நன்மைதான். நாம் முன்னாலையும் நல்லவர், பின்னாலையும் நல்லவர், நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்ற போர் ஒரு அமைப்பு தான் அது. அந்த வகையிலேயே திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரி சஞ்சாரம் செய்வதும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தபடியாக புனர்பூசம் சாரம், அவருடைய சுயசாரம். அவர் மூணு பன்னெண்டு கூடியவர் என்பதால் உங்களுடைய வீரியம், தைரியம், முயற்சி அத்தனையும் வெற்றியடையும். பன்னெண்டாம் இடம் என்பதால் இடமாற்றம், வெளியூர் இடமாற்றம் ஏற்படும், குடியிருப்பு மாற்றம் ஏற்படும், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, குலை பிள்ளைகளுக்காக சுப விரயங்கள் செய்வது. அவர் பிள்ளையை குறிக்கக்கூடிய புத்திரக்காரன் அல்லவா, பிள்ளைகளுக்காக சுப விரயங்கள், பிள்ளைகளுடைய வாழ்வில் அவரவர் வயதிற்கேற்ற படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக சுப விரயங்கள் ஆகக்கூடிய செலவுகளே நிச்சயமாக ஆறிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் தருவார். அதே வேளையில் பெரியவர்களை நீங்கள் அவமரியாதையாக நடத்துவதும், அவரிடத்தில் விரோதமாக பேசுவதும், தந்தையாக இருந்தாலும் தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் உங்களோட வயதிலும் அறிவிலும் மூத்தவர்களாக இருந்தாலும் அவரிடத்தில் உங்களுக்கு விரோதம் ஏதோ ஒரு கார விஷயத்தில் ஏடு எடுபடும் ஏற்படும். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பேசிக்கொண்டிருக்கும்போது உங்களுடைய கருத்தை தீவிரமாக நீங்கள் அவரிடத்தில் பேசினால் அதன் மூலமாக அவர் மனம் சங்கடப்படும். நம்மளையே இவர் இப்படி சொல்லிவிட்டானே என்று உங்கள் எதிர்மறையாக நினைப்பார்கள். இந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் கொண்டு பெரியவர்களை எந்த காரணத்தை மட்டும் மகர ராசிக்காரர்கள் எதிர்த்து பேசக்கூடாது. ஆறிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு நொடியிலே விரோதத்தை சம்பாதித்து விட்டு கொடுவார். கெட்டவருடைய விரோதம் நம்மளை அதை கெட்டவர்களிடத்தில் நமக்கு விரோதம் ஏற்பட்டால் அதை பற்றி கவலையே இல்லை. அதனால் நமக்கு தீங்குகள் வந்தாலும் அதை பற்றி நாம் பொருட்படுத்த தேவையில்லை. நல்லவர்களுடைய மனம் நொந்தால் அதனுடைய பலன் மிக மோசமாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த காரணத்தை மட்டும் பெரியவர்களை அவமரியாதையோ எதிர்த்து பேசாது இருந்தாலே குரு பகவானால் எந்த விதமான சங்கடங்களும் கெடுதல்களும் வராது. அதே வேளையில் ஆறில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் போட்டி பொறாமை எல்லாம் தருவார். உங்களுடைய வளர்ச்சி ஏழரை சனி வேறு விலகிவிட்டது. உங்களுடைய வளர்ச்சி கண்டு எல்லாரும் பொறாமைப்பட ஆரம்பிப்பார்கள். இவ்வளவு நாட்கள் இப்படி இருந்த இந்த மனிதன் இப்படி என்று கட சரசர என்று, அதாவது மிக உயரமான இடத்திற்கு தனது வாழ்க்கை பயணம் போய் கொண்டிருக்கிறது. அது நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறை எந்த துறையாக இருக்கலாம், எந்த வயதினுள் ஒருவராக இருக்கலாம், மாணவ மாணவியாக கூட இருக்கலாம். நேற்று வரை படிக்காது இருந்த பையனும் பொன் பெண்ணும் இப்படி அக்கறையோடு மிக மிக உயர்ந்து படிக்கின்றார்களே என்று அக்கம் பக்கத்திலும் உங்களுடைய நண்பர்களும் கூட பொறாமைப்படலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு, தொழில் செய்கின்றவர்களுக்கு தொழில் வளர்ச்சி, இப்படி அவரவர்களுக்கு ஏற்ற அளவுக்கு பலவிதமான வளர்ச்சிகள் உண்டு. அப்படிப்பட்ட வளர்ச்சி நீங்கள் அடைகிறீர்கள் என்று போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் வம்பு சண்டையும் கிண்டலும் கேலியும் வரலாம். எதற்கும் நீங்கள் அதற்கெல்லாம் காது கொடுத்து கேட்காமல் உங்களுடைய பயணங்களில் செல்லுங்கள். பெரியவர்களை எந்த காரணத்தை மட்டும் மனதாலும் சரி செயலாலும் சரி எதிர்த்து பேசாமல் இருந்தாலே ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவானால் பெரிய சங்கடங்கள் வராது என்பதே அடிப்படை விஷயங்களாகும். அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கப் போகிறது என்பது இப்போது விரிவாகவும் விளக்கமாகும். மற்ற வீடு வீடுகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறது என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார். கடந்த காலத்தில் பத்தாம் வீட்டிற்கு குரு பகவான் எட்டிலே மறைந்திருந்ததாலும் ஒரு வகையில் ஏழரை சனி கடைசி பாகம் இருந்ததாலும் தொழில்துறையில் நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை. வேலையில் இருப்பவர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, பண உயர்வு இல்லை, சங்கடப்பட்டீர்கள். ஆனால் குரு பகவான் இப்போது பத்தாம் வீட்டிற்கு ஒன்பதிலிருந்து நேரடியாக பத்தாம் வீட்டை பார்ப்பதினால் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, அரசாங்க பணியில் இருப்பவர்களும் சரி, உங்களுடைய வேலையிலும் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும், நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, பண உயர்வு அத்தனையும் வரும். தொழிலதிபர்களுக்கு தனது தொழில் விஸ்தீரணமாகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் கூட உங்கள் தொழிலை நீங்கள் விஸ்தீரணம் செய்ய முடியும். உள்நாட்டில் இருக்கக்கூடிய சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை நிச்சயமாக வளர்ச்சியை நோக்கி உங்கள் தொழில் கட்டாயம் நடக்கும். அதற்காகவும் நீங்கள் கடன் வாங்க நேரலாம். காரணம், குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டு கூடியவர், விரையாதிபதி. பத்தாம் மீட்டருக்கு அவர் மூன்று ஆறு கூடியவர் என்பதால் உங்களுடைய முயற்சியின் மூலமாக கடன் வாங்கி தொழிலை விஸ்தீரம் செய்து கொள்ளலாம். வாழ்க்கை தரம் உயரும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயரும். சொத்து சுகங்கள் சேரும். சகல விதமான சௌபாகியங்களும் குருவினுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு கிடைப்பதால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் நீங்கள் அடைவீர்கள் என்பதே குரு பகவானுடைய திருப்பார்வையால் கிடைக்கக்கூடிய பலன்களாகும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பார். அந்த பன்னெண்டாம் வீட்டிற்கு அவர் ஒன்று நாலு கூடியவர் என்பதனால் கடன்கள் நீங்கள் வாங்க வாங்க உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வாங்குகின்ற இந்த காலகட்டத்தில் கடன் அத்தனையும் தொழிலுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் இருக்கும். உதாரணத்துக்கு பத்து லட்ச பத்து லட்ச ரூபாய் வாங்கி நீங்கள் தொழில் செய்தாலும் சரி, ஒரு இடம் வாங்கினாலும் சரி, மற்றபடியாக ஷேர் போன்ற நிறுவனங்களில் போ செலுத்தினாலும் சரி, அது ஒன்றுக்கு பல மடங்காக விஸ்தீரணமாகும். அப்போது அதை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி மிக பெரிய ஆளாக வருவதற்கு வாய்ப்புகள் பலருக்கு உருவாகும் என்பதே பன்னெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மொத்தமே சுப விரயங்களாகவும் சுப லாபங்களாகவும் தரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இதற்கு உங்கள் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் ஏழரை சனி விலகியதற்கும் குருவினுடைய பார்வை சுப வீடான பன்னெண்டாம் வீட்டிற்கு சுப விரயமாகவே அத்தனையும் வரும் என்பது தெளிவாகும். ஒன்றை ஒன்பதாக்கும் அது சுப விரயங்களாகவே ஆகும் என்பதும் தெளிவு. ஒரு சிலருக்கு மாறாக இருந்தால் தேவையில்லாமல் சிக்கல்களும் போன போட்ட பணம் வராமலும் தேவையற்ற வீண் விரய செலவுகளாக ஆவதற்கு ஒரு சிலருக்கு ஆகுமே தவிர கூடுமான அளவுக்கு பலருக்கு மகர ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய செலவுகள் எல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளிநாடுகளுக்கு செல்லலாம். வேலையில் வேலை கிடைத்து பல பெண்களும் ஆண்களும் வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ செல்லலாம். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள், நிச்சயமாக கடல் கடந்து போகக்கூடிய மாற்றங்கள், பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதற்காகவும் நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் மொத்தமே உங்களுக்கு வந்து சுப விரயங்களாக ஆகும். குறிப்பாக வீடு கட்டுவதற்கும் வாகனங்கள் வாங்குவதற்கும் கடன்கள் வாங்கலாம். அதுவும் சுபவிரயல் கணக்கில் ஆகும். அது நடந்தே தீரும். அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. புதிய வீடு கட்டுவதற்கும் வாகனங்கள் வாங்குவதற்கும் அதற்காகவும் கடன் வாங்க கடன்கள் வாங்க நேரிடும். அந்த கடன்களும் சுபவிரய கடன்களாக நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம் என்பது குரு பகவானுடைய பார்வையால் பன்னெண்டாம் வீட்டிற்கு பார்க்கக்கூடிய பார்வையால் உங்களுக்கு தெரிகிறது, அமைகின்றது. ஆன்மீக சுற்றுலா செல்லலாம், சுபவீரியங்களாகும். ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்வதற்கும் சுபவீரியங்களாகும். இப்படி ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் சுபவீரியங்களாக இருக்கும் என்பது தெளிவு.
அடுத்தபடியாக அவருடைய பார்வை ஒன்பதாம் மீட்டருக்கு கிடை ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் மீட்டருக்கு கிடைக்கிறது. தனஸ்தானத்திற்கு தனாதிபதி பார்வை கிடைக்கிறது. அங்கே ரெண்டிலே ராகு இருக்கின்றார். ரெண்டு எட்டிலே ராகு இருந்தால் பொருளாதார தடை, பொருளாதார சிக்கல். ஆனால் குரு பகவானுடைய சுப பார்வை படுவதனால் அதற்கு பதிலாக மிகப்பெரிய தனவிருத்தி, குடும்பத்தில் சந்தோஷம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது. கடன்கள் இருந்தால் எவ்வளவு கடன்களாக இருந்தாலும் அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் அந்த கடன்கள் அடைபடுவதற்கு தனம் வழி பிறக்கும். கடன்கள் நீங்கள் முற்றிலுமாக கொடுத்து விடலாம். குடும்பத்தில் சந்தோஷம். இந்த வரக்கூடிய ஆண்டிலே குரு பெயர்ச்சியால் சுபமங்கல செலவுகள், ஒருவர் சம்பாதித்தது போய் ஒரு குடும்பத்தில் பலர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள். அதனால் குடும்பமே சந்தோஷம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன் பொருட்கள், நகை போன்ற பொருட்கள் கட்டாயம் உண்டாகலாம். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் உழைப்பாலும் குடும்ப விருத்தி உண்டாகலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நாணயஸ்தர் என்ற பெயர் கிடைக்கலாம். அத்தனை கடன்களும் நீங்கள் அடைத்து விடுவீர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்கள் சொல்லுக்கு ஒரு மரியாதை உண்டாகும். நீங்கள் சொல்லுங்கள் சார், ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் சார், அவர்கள் வேலையை முடித்து தரு தரக்கூடிய தருவார்கள் சார் என்கின்ற அளவுக்கு உங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பலரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் பலருக்கு உருவாவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குருவினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கும் ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகுவிற்கும் கிடைப்பதனாலே அது சுபிட்சம்தான். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நல்ல வகையில் உங்களுடைய குடும்பத்தையும் பொருளாதாரத்தையும் நீங்கள் நடத்தி கொண்டு செல்லலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். மற்ற வீடுகளுக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று பத்து குடையவராகி மூன்றுக்கு நாலிலே இருந்து பத்தாம் வீட்டை பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் நல்ல வேலைகளும் வாய்ப்புகளும் வீடு வண்டி வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் நிச்சயமாக குரு பகவான் தருவார். மூன்றாம் வீட்டிற்கு சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய தைரியத்தின் மூலமாகவும் பலவித விஷயங்களையும் பல சாதனைகளையும் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். நான்காம் வீட்டிற்கு குரு பகவான் மூன்றிலே வந்து நான்குக்கு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவரியங்கள் காத்திருக்கிறது. இடமாற்றங்களும் காத்திருக்கிறது. புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் மூலமாக கடன்களும் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ரெண்டிலே இருப்பதினால் பிள்ளைகள் தனிய பிள்ளைகள் இனி வரக்கூடிய காலத்தில் தான் சுய சம்பாத்தியத்தை சம்பாதித்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. ஏழாம் வீட்டிற்கு விரயத்தில் இருப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு சிலர் தற்காலிகமாக இடமாற்றங்களை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது தற்காலிகமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளோ கூட ஏற்படலாம். ஏழாம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. ஏழாம் வீட்டின் மூலமாக கணவனுக்கோ மனைவியோ சொத்து சுகங்கள் சேர்வதற்கோ வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவாகும். ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஒன்பதாம் வீட்டிற்கு பத்திலே இருந்து குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு இரண்டையும் ஒன்பதுக்கும் நாலையும் பார்ப்பதினால் தந்தையின் மூலமாக சகலவிதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் தனப்பிராப்திகளும் சொத்து சுகங்களும் ஒன்பதாம் வீட்டிற்கு நாளை பார்ப்பதினால் சொத்து சுகங்களை வாங்குவதற்கு சொத்து சுகங்கள், அதாவது பிள்ளைகள் உங்களுக்கு உங்கள் தந்தையாருடைய சொத்து சுகங்கள் கிடைப்பதற்கு வா வாய்ப்புகள் உள்ளது. அல்லது அவர்களால் பட்டங்களோ பதவிகளோ பணங்களோ அவருடைய செல்வாக்கள் ஏதோ ஒரு செல்வங்கள் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் அதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். காரணம், ஒன்பதுக்கு பத்திலே இருந்து ஒன்பதற்கும் நாலாம் வீட்டை பார்ப்பதே அது அடிப்படை காரணம். ஏற்கனவே சொத்து சுகங்கள் கொடுத்திருப்பவர்கள் அதை முறையாக விற்பனை செய்து பெரிய அளவிலே தங்களை வளர்த்து கொள்ளலாம். மற்ற சொத்துக்களும் வாங்கலாம். கடன்கள் இருந்தால் கடன்களை அடைத்துக் கொள்ளலாம் அல்லது புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒரு வகையில் தந்தையின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மையாகும். குரு ஆறிலே மறைந்தார் என்பதை விட ஒன்பதாம் வீட்டிற்கு மறையவில்லை, ஒன்பதற்கு சாதகமாக இருப்பா இருக்கிறார் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதினோராம் வீட்டிற்கு விரயத்தையும் பதினோராம் வீட்டிற்கு விரயத்தையும் பதினோராம் வீட்டிற்கு தனஸ்தானத்தையும் பார்ப்பதால் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்விலும் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது என்பதும் உண்மையாகும். பன்னெண்டாம் வீட்டிற்கு விரயத்தையும் பன்னெண்டாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு ரெண்டையும் பார்ப்பதினால் வரக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவிரய செலவுகளாக இருக்கிறது. அதனால் வரவும் உண்டு செலவும் உண்டு என்பதே உண்மையாகும். ஆக மகர ராசிக்கு ஆறிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் பல வகையில் உங்களுக்கு சுபவிரயங்களையும் வரவுகளையும் கட்டாயம் தரப்போகிறார். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு ஏழரை சனி விலகி இருப்பதினாலும் ராகு கேது பயிற்சி ராகுக்கும் குரு பெயர் குரு பார்வை கிடைப்பதினால் சரியான முறையில் திட்டமிட்டு சுபகாரியங்களை செய்து சுபிட்சமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது குரு பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் ஆலங்குடி சென்று குரு பகவான் சன்னதி சன்னதிக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வரவும். முடியாதவர்கள் அருகாமையிலுள்ள சிவன் பெருமாள் சிவன் கோயிலுக்கு சென்று மூன்று நெய் தீபம் ஏற்றிவிட்டு வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.